ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் சிறுபருப்பு முருங்கைக்காய் கூட்டு வாங்க செய்யலாம்.
இது சிறுபருப்பு இந்த மாதிரி சிகப்பாக வறுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பருப்பு செஞ்சால் நல்லா இருக்கும். அப்படியே பச்சையாக பருப்பு போட்டோம்னா கொல கொலன்னு ஆகிடும். இந்த மாதிரி சிகப்பாக வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு தக்காளி, ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், இந்த முருங்கைக்காய்
ஒரு முருங்கைக்காய் ஆறு.
கொஞ்சம், ம் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ முதல்ல பருப்பு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கணும்.
மறுபடியுமா?
இது வெறும் பருப்பு தானே, ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சுக்கணும்.
ஓஹோ, பச்சை பருப்பு அது.
பருப்பு வேக வச்சுருக்கேன், அதுக்கு தான் காட்டினேன். இந்த மாதிரி சிகப்பாக வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்துனா தான் நல்லா இருக்கும். வறு வறுக்காமே போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும், அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்காது. இந்த மாதிரி சிகப்பாக நீங்கள் வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி வறுக்க வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணா வேணும் நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா, கழுவிட்டேன். இப்போது இப்படியே வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம மார்னிங் டைமில் ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு ஆகணும் அன்றதுக்காக தான் குக்கரில் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் தாளித்து அதில் போட்டுக்கலாம். இப்போது ஒரு விசில் வரட்டும். பருப்பு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதெல்லாம் தாளிச்சிக்கலாம். ஒரு விசில் வந்தது போதும். ஒரு விசிலுக்கு இந்த மாதிரி வரும். அது வறு வறுக்கணும் இல்லையா பருப்பு, அதனால தான் நல்ல ஸ்மெல் வருது. வறுக்காமல் இந்த மாதிரி பச்சை பருப்பில் செஞ்சோம்னா அந்த வறு அந்த அளவுக்கு ஸ்மெல் வராது. நீங்கள் சிகப்பாக வறுத்து வச்சுக்கோங்க பருப்பு வாங்கிட்டு வந்ததும். எப்போ வேணுமென்னா அப்போ டக்குன்னு நம்ம செஞ்சு செஞ்சுக்கலாம். அதனால தான் இப்போ ஒரு விசில் தான் வந்தது போதும். இப்போ இதெல்லாம் போட்டு தாளித்து அதில் கொட்டிக்கலாம். எண்ணெய் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்கள், போதும். எண்ணெய்லாம் நிறையா சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்லேயே சொல்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறோம் எண்ணெய் வந்து நிறையா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இதுக்கு இப்போ தாளிச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு, கொஞ்சம் ஜீரகம், இந்த வெந்தயம் ஒரு நாலு வெந்தயம், அவ்வளோதான் தாளிக்கிறதுக்கு.
எண்ணெய் பார்த்தீங்களா, ரெண்டு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன், போதும். இது மேலே எண்ணெய் நிறையா எல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ ஃபஸ்ட்டில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் போட்டுடலாம். அப்புறமா இப்போ வந்து வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒன்றா போட்டு விசில் இல்லாமல் வேக வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இப்போது பூண்டு நான் வந்து ஒரு நாலு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உரித்து வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும் பருப்பில் போட்டால். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு இந்த மஞ்சத்தூள், காரம் ரொம்ப பிடிக்காது, பருப்பு கூட்டாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சமாக காரம் போட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போது நான் வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு மேலே இருக்கும் இதை போட்டிருக்கேன், போதும். ஏன்னா ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால அந்த பச்சை மிளகாய் காரம் கூட நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு பச்சை மிளகான்றது நல்லா காரமாக இருக்கும். பார்த்தீங்களா? அதுக்கு தகுந்த போல் உப்பு. இது கொஞ்சம் வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், இப்போ வேணாம். இது பருப்பு கூட்டு நல்லா இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் எல்லாமே சூப்பரான சுவையாக இருக்கும். ஆனால் அந்த பருப்பு மட்டும் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, முருங்கைக்காய் அவ்வளோதான். முருங்கைக்காய் ஒன்றும் வறுக்க வேண்டியதில்லை, சும்மா அப்படி போட்டு நம்ம இது செஞ்சுக்கலாம்.
தக்காளி வெங்காயம் தான் வதக்கணும், முருங்கைக்காயெல்லாம் வதக்க வேண்டியதில்லை. என்னடா இந்த கோல்டு பிடிச்சி பதினஞ்சு நாள் உயிர் எடுக்குது. நாங்கள் இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணுறோம், இல்லைன்னா எவர் சில்வர் கடாய், அலுமினியம் கடாயெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. பார்த்தீங்களா, இப்போது எல்லாத்துமே ஒன்றா போட்டு முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கணும். இது ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். ரொம்ப ஹையில் வைக்காதுங்க, தண்ணி சுண்டி போயிடும், காய் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கலாம். நீங்கள் சீக்கிரமாக முடியணும் அப்படின்னாக்கா ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து போகும். பார்த்தீங்களா, இதுதான் முருங்கைக்காய் போட்டு பருப்பு கூட்டு. இதில் இப்போது நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ரெண்டுமே. அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்லை. சூப்பராக இருக்கும். இதுதான் முருங்கைக்காய் பருப்பு போட்டு கூட்டு. நான் எப்படி செஞ்சுருக்கேன்னா அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இன்னொரு டிப்பு சொல்கிறேன். இந்த முருங்கைக்காய்க்கு பதிலாக நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி கத்திரிக்காய் பருப்பு கூட்டு, பட்டை அவரைக்காய் விற்கும், அந்த அவரைக்காய் போட்டும் கூட்டு பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் போட்டு கூட்டு பண்ணிக்கலாம். இதே மாதிரி பருப்பு போட்டு சொரக்காவலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ இதே மெத்தடில் தான், காய் மட்டும்தான் மாறும். இது முருங்கைக்காய் போட்டிருக்கேன், நீங்கள் இன்னொரு காய் கூட போட்டு செஞ்சுக்கலாம். அதுதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.